Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ரொம்ப நாளாச்சு பேச இல்லையா? சரி, பேசலாம் கொஞ்சம் தமிழ் தலைவாசை பற்றி. Right, new coach, new strategy coach, new position. ஒரு புதுசாக ஒரு பொசிஷனே கிரியேட் பண்ணிருக்காங்க ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்னு. அதுக்கு தான் நம்ம Dharmaraj Cheralathan. New approach, new thinking, new beginning, hoping. ஆப்ஷனில் ரொம்ப நல்லா பிளேயர்ஸ் எடுக்கணும், நல்லா பிளானிங் பண்ணணும். என்ன தேவை, என்ன ஃபார்முலா இருந்தால் நம்ம கப்பு ஜெயிக்கலாம். ஃபஸ்ட்டு கோல் என்ன, குவாலிஃபை ஆகணும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கரெக்டாக பண்ணால் நீட்டாக போகலாம் செமிஃபைனல் வரைக்கும். உங்கள் கருத்து சொல்லுங்கள். உங்கள் கருத்து is important. என்னோட ஜாஸ்தி கபடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி நேற்று படம் பார்த்தேன் யூஎஸ்ஏல தான், இந்தியன் டூ. அதோட ரிவ்யூ போட்டிருக்கேன் இதே சேனலில். பார்க்காதவங்க போய் பாருங்கள். பிடிக்குதோ இல்லையோ எனக்காக கொஞ்சம் போய் பார்த்து லைக்கு போட்டு வந்துடுங்க அந்த படத்துக்கு. இந்தியனுக்கு சினிமா விமர்சனமும் இருக்கட்டுமேன்னு போகிறேன். எங்கள் போர் அடிக்குது, அவ்வளோ டைம் இருக்குது என்கிட்ட இங்கே. எனிவே ரைட், தமிழ் தலைவாஸ்க்கு வருவோம். P K L eleven, P K L ten the biggest disappointment. ரொம்ப மோசமாக போச்சு. பல காரணங்கள் நிறைய அலசி ஆராய்ஞ்சாச்சு, விட்ருவோம். தர்மா சேரலாதனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் போன வாரம், பார்க்காதவங்க பாருங்கள். ரைட், பிகேஎல் டென்னில் வந்து நம்மகிட்ட ஆப்ஷன் இருந்தது, பவன் ஷெராவத்தை ரீட்டைன் பண்ண பண்ணலை. எஃபிஎம் கார்டு வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், எதுவும் நம்ம பண்ணலை. ஸோ முதல்ல அக்ஷன் குமார் முடிவு பண்ணிட்டாரு பவன் ஷெராவத் வேண்டான்ட்டுன்னு. அதுக்கப்புறம் அது தகுந்த மாதிரி டீமை கொண்டு போயிருந்துருக்கணும், கொண்டு போகல. ஏன்னா ஒரு டோர்னமெண்ட்டை ஜெயிக்கணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா எல்லா பன்னெண்டு டீமும் ஜெயிக்க முடியாது. அட்லீஸ்ட் ரெஸ்பெக்டபுளாக தோக்கணும். நம்ம ரெஸ்பெக்டபுளாக தோக்கவும் இல்லை, குவாலிஃபை ஆகலை. Retaining and releasing key element of any sports. Pro கபடியில் அதுவும் ஸ்பெஷலாக யார் ரீட்டைன் பண்ணுறீங்க, யார் ரிலீஸ் பண்ணுறீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் கேமு கட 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 கடன்னு நீங்கள் போயிடும். அஞ்சு சப்ஸ்டியூட் அலவுடு, அது எப்போ யூட்டிலைஸ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. பிகேஎல் நைனில் இவ்வளோ அழகாக பண்ண அஷன் குமார் இவ்வளோ அழகாக பண்ண இதே பிளேயர்ஸ் தான் விளாண்டாங்க. இதில் ஏன் கோட்டை விட்டாங்க பிகேஎல் டென்லன்னா அப்ரோச் சரியில்லை. கோச் சொல்கிறதானே கேட்பாங்க. யாரும் தான் தோண்டித்தனமாக போய் நான் நான் தான் ரைடு எடுப்பேன், நான் தான் டிஃபெண்ட் எடுப்பேன் அப்படின்னு யாரும் பண்ண போகிறதே இல்லை. அது ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ் கோச் பிகேஎல் நைனில் செமி விளாண்டோம், டென்னில் அவர் சொன்னதான் கேட்டிருப்பாங்க. சரியாக ஒர்க் அவுட் ஆகல. நிறைய மேட்சஸ் நிறைய பேர் விளையாடவே இல்லை. இவ்வளோ ஏன் பிகேஎல் டென்னில் வந்து மாசான முத்து நாலு மேட்ச் தான் விளையாண்டாரு, அல்லூர் சதீஷ் மூணு மேட்ச் தான் விளையாண்டாரு, செல்வமணி ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாரு. என்ன பார்ட் டைம் ஜாபை பார்க்குறாங்க. அவங்க விளையாட மாட்டேன்னு ஒரு காலமும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இவங்க சான்ஸ் கொடுக்கல, சான்ஸ் கொடுத்தா தானே. சான்ஸ் கொடுத்தாங்க பாருங்க. You Mumba Gokulan கண்ணனுக்கு பதிமூணு மேட்ச் விளையாண்டாரு, பத்தொம்பது பாயிண்ட் ரைட்டு கவர். முகிலன் சண்முகம் கொடுத்தாங்க பத்தொம்போது ச பதினாலு பாயிண்ட் எடுத்தார் ஒம்பது மேட்ச்சில் லெஃப்ட் கவர். எம் சுதாகரை பற்றி சொல்லவே வேணாம், த்ரூ அவுட் விளையாண்டாரு. பத்தொம்பது மேட்ச்சில் நூற்றி அஞ்சு பாயிண்ட்டு. இவ்வளோக்கு அவங்ககிட்ட மஞ்சித் இருந்தாங்க, சச்சின் இருந்தாங்க, இருந்தாலும் இவர் அகாமடேட் பண்ணாங்க. அதே மாதிரி கோகுல கண்ணன் முகிலன் சண்முகன்ட்டு அவங்ககிட்ட சோம்பி இருந்தாங்க யூ மும்பையில். அவர் நாற்பத்தோரு பாயிண்ட் எடுத்தவர் left cover corner. Mahendra Singh இருபத்தஞ்சு பாயிண்ட் லெஃப்ட் கவர். எல்லாத்துக்கும் மேலே சுரேந்தர் சிங் டிஃபெண்டர் அவர் இருபத்தஞ்சு பாயிண்ட் இருந்தும் இந்த பசங்களை எடுத்துட்டோமே ஃபியூச்சருக்கு தேவைப்படுன்னு அகாமடேட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா. அதான் ரியல் கோச்சோட வேலை. எப்படி அகாமடேட் பண்ணுறீங்களோ இல்லைன்னா எதுக்கு எடுத்து வச்சுக்கணும்? இருக்கிற ரிசோர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலன்னா what is the point? என்ன ரிசோர்ஸ் கையில் இருக்கோ அதை யூட்டிலைஸ் பண்ணணும். அது பண்ணலை.
ஒன் ஆர் டூ சேஞ்சஸ் பண்ணாலே போதும். ஒவ்வொரு டீமும் கோரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ஆகட்டும், அதே டீம் தான் ரீட்டைன் பண்ணாங்க, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. புனேரி பல்தான் ஒரே ஒரு மேஜர் சேஞ்சு, பசலை நவுத்திட்டு சியானை கொண்டு வந்தாங்க, கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம இவ்வளோ புது புது பிளேயரை எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்றும் ஹோம் மேட்ச்சு நாலு நாலு தோத்துட்டீங்கன்னா ஸோ அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா Dharmaraj Cheralathan very very important key. இதில் ஸ்ட்ராட்டஜிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ராட்டஜி என்ன வகுக்கிறீங்க, எக்ஸாம் கூட நம்ம படிச்சுட்டு போகிறோம் இல்லையா, ஒரு அல்ஜிப்ரா மேத்தமெட்டிக்ஸ்னால் என்ன ஃபார்முலா இருக்கணும், அதெல்லாம் அவரும் சரி. உதயகுமார் உதயகுமார் வந்து சில பேர் சொன்னீங்க ரொம்ப நெகட்டிவ் சார், ஒரு பாயிண்ட்டுக்கு போக பார்ப்பாருன்னு. மேபி அது ரெண்டு சீசனுக்கு முன்னாடி, இப்போ மேபி மாறி இருக்கலாம். ஸோ ஸ்ட்ராட்டஜி இவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி திங்க் பண்ணி இந்நேரம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம் தர்மராஜ் அண்ணா. ஏன்னா யார் யார் நமக்கு வேணும், எங்கெங்கே வீக்னஸ் இருக்குது, எங்கெங்கே ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்ற டிசைட் பண்ணி தான் நீங்கள் ஆப்ஷன் டேபிள் போகணும். சும்மா ஆப்ஷன் டேபிளில் போய் இருக்கிறவங்கெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், பெரிய ஆள்லாம் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிட்டா ஆர்சிபி மாதிரி தான் அவங்க. எவ்வளோ பெரிய உலகத்தில் இருக்க பெரிய பெரிய பிளேயர்லாம் நாங்கள் ஆர்சிபியில் ஒரு கப்பு ஜெயிக்கலையே. சின்ன டீம் சிஎஸ்கே பாருங்க, கோரை மெயின்டைன் பண்ணாங்க. எல்லாம் ஒரு டேட்ஸ் ஆர்மி, இப்போ வயசானவங்களாம் சொன்னாங்க அஞ்சு கப்பு எல்லாத்தோட ஜாஸ்தி ஃபைனல் விளாண்டது சிஎஸ்கே தான் ஐபிஎல்ல. ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஆப்ஷன் டேபிளில் என்ன பண்ண போறீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். போன வாட்டி அவங்க தப்பு பண்ணதில் பவன் ஷெராவத் ரிட்டர்ன் பண்ணாத ஒரு தப்பு. இவ்வளோக்கும் அந்த விஸ்வநாத் அவர் பிகேஎல் நைனில் பதினோரு மேட்ச்சு பதிமூணு பாயிண்ட் எடுத்தார். நம்ம தமிழ் தலைவர் சொல்லும்போது ஏன் அவரை ரிலீஸ் பண்ணீங்க? ரிலீஸ் பண்ணாங்க, சரி வந்தவங்களுக்கான சான்ஸ் கொடுத்தீங்களா? கொடுக்கல. அவர் யூ மும்பை எடுத்து என்ன பண்ணார், அவங்க பதினெட்டு மேட்ச் ஒரு சான்ஸ் கூட ஐம்பது பாயிண்ட் எடுத்தார். ஆப்ஷன் டேபிளில் நம்ம மெஸ்ஸிட் அப் ஃபர்ஸ்ட் டே நான் என்னையே கேட்டீங்க, நம்ம ஆப்ஷன் போன வருஷம் லைவ் நம்ம போட்டிருக்கும் போது என்ன சார் எல்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. டே ஒன் டே ஒன் ஒருத்தருமே செலக்ட் பண்ணல. பட் இந்த வாட்டி அது அப்படிலாம் நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. எக்ஸ்பெக்டேஷன் ஹை. அதனால தான் நீங்கள் வந்து சேரலா தானே எடுத்திருக்கிறது, உதயகுமார் திரும்பி வந்திருக்கிறது ஆகட்டும். நம்மகிட்ட ரொம்ப நல்ல பிளேயரெல்லாம் சூப்பர் பிளேயர். இப்போ நான் முடிஞ்ச யுவா கபடி தமிழ்நாடு சீரீஸ் முடிஞ்சதை வேல்ஸ் தான் ஜெயிச்சாங்க. மெனி பிளேயர்ஸ் அந்த சீரீஸ்லேருந்தே நிறைய பேர் இவ்வளோக்கும் அவங்க மன்பிரீத் சிங், ஹரியானா ஸ்டீலர்ஸ் அங்கேருந்து வந்து ஃபைனல் வந்து பார்த்துட்டு ஒரு பிளேயர் எடுத்துன்னு வர போயிட்டாரு, என்ஒய்பியா அபிஷேக்ன்ற பையனை. ஸோ அந்த அளவுக்கு கீனாக வாட்ச் பண்ணும்போது நம்ம தர்மராஜ் சேரனுக்கு தமிழ்நாடு பிளேயரை பற்றி அத்தனை பேர் அத்துப்படி, எல்லாரை பற்றி தெரியும், அவர் ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எல்லாம். இந்த அல்லூர் சதீஷ் யாருக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கலையே தமிழ் தலைவர், அவர் பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தார் ஃபைனலில். வேல்ஸ் கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு எதிராக ஜெயிச்சாங்க தமிழ் யுவா கபடி தமிழ்நாடு சீரீஸில். அல்லூர் சதீஷ் எடுத்தோடனே ஃபைவ் பாயிண்ட் ரைட் எடுத்தார், ஒன் சைடு ஆகிட்டார். ஃபோர்த் மினிட்ல டென் ஒன் ஸ்கோர். அதுக்கப்புறம் அவங்க எங்கே பவுன்ஸ் பேக் பண்ணுறது? This is how player no confidence increase ஆகும். க இந்த கங்காநாத் கிருஷ்ணன் ரவ பெஸ்ட் ரைடர், நூற்றி அறுபத்தொரு பாயிண்ட் அந்த சீரீஸில். Is a good player. Sakthivel Thangavel ஏதோ ஒரு பிகேஎல் டீம் கூட விளையாடுறாரு, அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கல. அவர் தான் பெஸ்ட் டிஃபெண்டர் அந்த முடிஞ்சு போன யுவா கபடியில் பெஸ்ட் டிஃபெண்ட், ஐம்பத்தேழு டேக்கல் பாயிண்ட். ஸோ இது மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பிளேயர் என்னமோ இல்லைனாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டோர்னமெண்ட். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பாரு நம்ம தர்மராஜன்னா. கண்டிப்பாக எம் சுதாகரோட ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வேணும். பாட்னா பைரட்ஸ் பாருங்க, பத்தொம்போது மேட்ச் நூற்றி அஞ்சு பாயிண்ட் கண்டினியூஸாக விளையாண்டதாகட்டும். உலகம் மஞ்சித் நூற்றி இருபது point, Sachin one eighty four point. அப்படி இருந்தும் அவருக்கு சான்ஸ் கொடுத்து செகண்ட் ரைடர் அளவுக்கு அவர் கொண்டு போனாங்கன்னா கான்ஃபிடன்ஸ். அவர் உடம்பு சரியில்லாதப்போ கூட கோச்சும் கேப்டனும் சொன்னாங்களா, நீ ஹோட்டல்லே இரு, ப்ராக்டிஸ் கூட வேண்டாம், நாங்கள் உன்னை பார்த்துக்குறோம். This is how you look after player. Player அப்படி லுக் ஆஃப்டர் பண்ணணும். இதே டீம் தானேங்க உங்களுக்கு பிகேஎல் நைன் செமிஃபைனல் அந்த நரேந்திர ஆகட்டும், அஜிங்க்யா பவார், இமான்ஷு, மோஹித், அபிஷேக், சாஹில் குலியா, சாகர் இவ்வளோக்கு பதினேழு மேட்ச் தான் அந்த பிகேஎல் நைன் விளையாண்டாரு. செமிஃபைனலில் அதே பிளேயர்னா ஒரு வருஷத்தில் மறந்துட்டாங்களா விளையாடுறத? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் விளையாடலன்னா நீங்கள் விளையாட வைக்கல சரியா. Resources, when you are not using your resources, what is the point collecting a data? நீங்கள் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணுறீங்க, அந்த டேட்டா நீங்கள் யூஸ் பண்ணலன்னா எதுக்கு அந்த டேட்டா கலெக்ட் பண்ணணும்? ஒரு பிளேயரை யூஸ் பண்ணலன்னா எதுக்கு எடுத்து வச்சுக்கணும்? அந்த மாதிரி தான் தவறுகள் நிறைய இருந்தால் இனிமேல் அப்படி நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் டேபிளில் ஆக்ஷன் டேட் இன்னும் அனௌன்ஸ் ஆகல, எனி மூமெண்ட் வந்துடும். என்ன ரூல்ஸு, எவ்வளோ பேர் ரீட்டைன் பண்ணலாம், எவ்வளோ ரிலீஸ் பண்ணலாம், பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, அது இதெல்லாம் இனிமேல் தான் வரும். அது தகுந்த மாதிரி கேம் அவேர்னஸ் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. எவ்வளோ முக்கியம் ஒரு டீமோட அட்மாஸ்பியர், ஒன்றா ஜெல் ஆகி போகணும். கோச்சு, கேப்டன், மேனேஜ்மெண்ட் எல்லாம் சேர்த்துனா மும்பை இந்தியன்ஸ் எடுத்துங்களா, ஹார்திக் பாண்டியா. இதே ஹார்திக் பாண்டியா கிட்ட தான் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா, ஹார்திக் ஹிம்செல்ஃப் விளையாண்டாங்க மும்பை இந்தியன்ஸ். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க நீங்கள் ஒரு கேப்டனை போட்டதுனால. வேற அதே டீமு இப்போ ரோஹித் சர்மா கேப்டன் கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு. அதே தானே main scorer, my main bowler Bumrah. Our use Bumrah எப்படி யூஸ் பண்ணாரு, ஹார்திக் எப்படி யூஸ் பண்ணாரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அதே டீம் தான். ஸோ it all இன்னும் ends up with how captain எப்படி லீட் பண்ணுறீங்க, டீம் எப்படி அணைச்சு கொண்டு போகிறீங்க, மேனேஜிங் your resources, இருக்கிற பிளேயரை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற டீமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீம். ஒரு ஒன்று ரைடர், ஒரு டிஃபெண்டர் நல்லா எடுத்தாலே போதும். அதனால ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐபிஎல் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, இந்த மும்பை இந்தியன்ஸ் சொன்ன பற்றி. அதே மாதிரி C S K retaining the core player, வயசான பிளேயரை வச்சுட்டு அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சார் தோனி. அண்ட் மோர் ஃபைனல் ஆனது சிஎஸ்கே தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் ஆரஞ்சு பார்க்கும்போது விஸ்வநாத் ரிலீஸ் பண்ண தப்பு. யூ மும்பாவில் போய் அவர் கலக்கு கலக்குன்னு ஐம்பது பாயிண்ட் எடுத்தார் பாருங்க. நம்மளுக்கு வர வேண்டிய ஐம்பது பாயிண்ட் எங்கேயோ போயிடுச்சு. அது இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, நமக்கே ஒரு டெசிஷன் தெரியும். டேக்கிங் பிளேயர்ஸ் is easy. ஈஸியாக டீ பிளேயர் எடுத்துடலாம். அந்த பிளேயரை வச்சு என்ன பண்ண போகிற அதுதான் ரொம்ப முக்கியம். Waiting for auction. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் யாரை ரீட்டைன் பண்ண, யார் ரிலீஸ் பண்ணணும், யார் வெளிலேருந்து எடுத்தால் தேவை தேவை நமக்கு அப்படின்னு உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள். As I said in the beginning, உங்கள் எல்லாருக்கும் நிறைய நாலேஜ் இருக்குது என்னோட. நான் உங்கள்கிட்ட நிறையா கற்றுக்கிறேன், இன்னும் கற்றுப்பேன். பயணங்கள் தொடரட்டும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Give your valuable comment. அந்த இந்தியன் டூ மறந்துடாது, இந்தியன் தாத்தா ரிவ்யூ போட்டிருக்கேன், போய் ஒரு லைக்கு போட்டு விட்டு வந்துருங்க. அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.